தி.மு.க. ஆட்சியில் நடைபெற்று வந்த நில ஆக்கிரமிப்புகள் ஒழிக்கப்பட்டு தற்போது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் அவை முன்னவர் திரு ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்தார். ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர், பயிர்க்கடன் குறித்து எழுப்பிய ஐயப்பாடுகளுக்கு அமைச்சர் திரு செல்லூர் ராஜு விளக்கம் அளித்தார். சட்டப்பேரவை தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் பயிர்க்கடனை ரத்து செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளதாகவும் அதனை துரிதமாக செயல்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சட்டப்பேரவையில் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
சிறு குறு விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன் 50 லட்சம் பேர்களுக்கு 23,214 கோடி ரூபாய் அம்மா அவர்கள் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். விவசாயிகள் திருத்தப்பட்ட சாகுபடி செய்வதன் மூலமாக இன்றைக்கு அதிக மகசூல் கிடைப்பதற்கு அம்மா அவர்கள் வழிவகை செய்து இன்றைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக நெல் மகசூலே முதல் மாநிலம் தமிழகம். 1 லட்சத்திற்கு மேற்பட்ட டன்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதுக்காக பரிசுகள் பெற்றிருக்கிறோம். தொடர்ந்து 2 ஆண்டுகள் பெற்றிருந்திருக்கிறது. இரண்டாவது, கூட்டுறவு வங்கியின் மூலமாக இன்றைக்கு உரங்கள் தட்டுப்பாடென்ற வகையில் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. வேளாண் துறையின் சார்பாக இன்றைக்கு 100% சொட்டு நீர் பாசனம் மூலமாக கொடுக்கப்படுகிறது. எனவே இது போன்ற இன்றைக்கு அம்மாவுடைய துரித நடவடிக்கையின் காரணமாகத்தான் இன்றைக்கு விவசாயிகள் சிறப்பாக இருக்கிறார்கள். இருந்த போதிலும் வறட்சி காலங்களில் ஏற்பட்டிருக்கிற வறட்சி காலங்கள் நிவாரண நிதி இந்தியாவிலே எந்த மாநிலத்தையும் கொடுக்கல.
சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்த தவறான தகவலுக்கு விளக்கம் அளித்த அமைச்சர் திரு செல்லூர் ராஜு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியில மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த பாதுகாப்பும் இல்லை. அதுக்கு எதிர்க்கட்சி தலைவரே சாட்சி. ஒவ்வொரு நாளும் அவர் நடந்து போனாரு, டீ குடிச்சாரு. அவர் மதுரைக்கு 5 வருஷம் வராதவர். அம்மாவுடைய ஆட்சியில பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த பாதுகாப்பு எந்த வித குறைபாடும் இல்லை. சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. அச்சமில்லாம மக்கள் வாழ்கிறார்கள்.
தி.மு.க. ஆட்சியில் நடைபெற்று வந்த நில ஆக்கிரமிப்புகள் ஒழிக்கப்பட்டு தற்போது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் அவை முன்னவர் திரு ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.